விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வாழைத்தோப்புக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 500 மரம் பக்கமாக வச்சிருக்காங்க. இதில் என்ன டிசீஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனாமா வில்ட்டு. இது வந்து என்ன சொல்லுவோம்னா பனாமா டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ்னால தான் அஃபெக்ட் ஆகுது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பனாமா வில்ட் டிசீஸ் இருக்குது. எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த கடைசி இலை வந்து எல்லோயிங் ஆகிட்டு ட்ரை அப் ஆக ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியுது. ஃபர்ஸ்ட் எல்லோ இருக்கும், அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஃபுல்லாக கீழே வந்து ட்ரை ஆயிரும். பனாமா வில்ட் டிசீஸ் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த சூடோ ஸ்டெம், இது வந்து கீழே இருக்கிறது சூடோ ஸ்டெம்னு சொல்லுவோம். இதை வந்துட்டு ஸ்பிளிட் ஆகும் அதுவே. அப்போ ஸ்பிளிட் ஆச்சுன்னா அது வந்து டிசீஸ் வந்து சிவியர் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து கீழே கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த ரைசோமை சுற்றி வந்து கான்சன்ட்ரேட்ஸ் இருக்கும். இந்த பனாமா will disease வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளான்டிங் பண்ணும்போது சக்கஸ் ரைசோம் வாங்கிட்டு வரோம்ல, அதை வந்துட்டு ஃபங்கி சைடில் டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி பனாமா டிசீஸ் வர்றதை வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும். இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட கிளினிக் வந்து நீங்கள் விசிட் பண்ணீங்கனாலும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணி கேளுங்க.